ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன். செப்டம்பர் இருபத்தொன்று முதல் செப்டம்பர் முப்பது வரை உள்ள நாட்களுக்கான பலன். இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பரணி நட்சத்திரம். மேஷராசியில் சந்திரன் போகிறாரு. நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் போகிறாரு. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து துலா ராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். அதனால் நம்முடைய அறிவு மூலமாக, நம்மளுடைய செயல் திட்டங்கள் மூலமாக நம்ம முன்னெடுக்கிற காரியங்கள் மனதுக்கு திருப்தி தருபவையாகவும் சரியான பாதையில் சென்று நமக்கு சரியான ரிசல்ட்டை கொடுக்கறதாகவும் அமையும். மறுநாள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நட்சத்திரம் ரிஷபராசியில சந்திரன் மேஷராசியிலிருந்து மாறி பயணிக்கிறார். சூரியன் வந்து நமக்கு கன்னி ராசியில பத்தாம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல உத்தரத்துல இருக்கார். அதனால் உற்பத்தி சார்ந்து ட்ரேடிங் சார்ந்து இன்னைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்காது. கன்சல்டிங் லைனு, இடமாற்றம் பண்ணுறவங்க, வேலையிலிருந்து ரிலீவ் ஆகுறவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கவங்க மற்றும் மூளை உழைப்பு சார்ந்த அனைத்து பணிகளுக்கும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் இருபத்தி மூணு திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம். நமக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இன்னொரு சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தத்தில் கன்னி ராசியில் பத்தாம் இடத்துல கேது இருக்கார். கேதுவுக்கும் சந்திரனுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் ஒரு தொடர்புல ஒரு நல்ல பலனை தர்றாங்க. வேலை சார்ந்த நன்மைகள், தொழில் சார்ந்த நன்மைகள், பணம் சார்ந்த நன்மைகள் நன்றாக இருக்குது. பத்தாம் இடத்துல கேது வந்து சின்ன சின்ன சலனங்களை கொடுப்பார். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ட்டு. அது வந்து பெரிய லெவலில் பாதிப்பாக இருக்காது, சில தாமதத்தை ஏற்படுத்தும். செப்டம்பர் இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் ரெண்டு பாதம் முடிஞ்சு மூணாம் பாதத்துக்கு மிதுன ராசிக்கு மாறக்கூடிய சந்திரன் காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு மாறுறார். இந்த செவ்வாய் கிரகமும் அங்கேயே இருக்குது, ஏழாம் வீட்லேயே இருக்குது. அதனால் கான்ட்ராக்டு, ஒப்பந்தங்கள் இது சம்பந்தமான வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் மற்றும் டிரான்ஸ்போர்ட்டு, ஒரு லோடு லோடாக ஒரு பல்காக ஒரு ப்ராடக்ட் அனுப்புறது, இது மாதிரி இதுகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸும் நல்லாயிருக்கும். செப்டம்பர் இருபத்தஞ்சு புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நமக்கு நாலாம் வீட்டில் ராகு இருக்கார். ஆனால் சனியோட நட்சத்திரத்தில் உட்காந்து சனி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலை விட கன்சல்டிங் தொழில் நல்லாயிருக்கும், கமிஷன் வகை நல்லாயிருக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், பிரயாணங்கள் ஏற்படும், அக்ரிமெண்ட்டு போடுறது, ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் ரீதியான நன்மைகள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ நல்ல மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். செப்டம்பர் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். கடகராசியில் புனர்பூச நாலாம் பாதம் மாலை அஞ்சு பன்னெண்டுக்கு தான் சந்திரன் அங்கே மாறுறாரு. அது வரைக்கும் ஏழாம் வீட்டின் பலனை தர்றாரு. குரு வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால நமக்கு வேலையில் ஒரு அங்கீகாரம், சிறப்பு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அந்த குருவோட நட்சத்திரத்தில் தான் சனி மூணாம் வீட்டில் இருக்கிறனால ஐடி லைனு, கம்யூனிகேஷன், கமிஷன் வகை எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும். பிரயாணங்கள் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். செப்டம்பர் இருபத்தி ஏழு பூச நட்சத்திரம். அப்போ வந்து சந்திரன் அட்டம அட்டமஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, எட்டாம் வீட்டுக்கு. அப்போ சனி மூணுல இருக்கிறதுனால எட்டுக்கூடிய கெட்ட பலன் நடக்காது, நல்லது தான் நடக்கும். ஆனால் சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு வந்து ஆறில் இருக்கார். அதனால் ரிஸ்க் எடுக்கிற வேலைகள் செய்யக்கூடாது. குடுக்கல் வாங்கல கடன் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையில் அதிக தலையீடு பண்ணிக்கூடாது. கொஞ்சம் நெளிவு சுழிவாக போயிட்டால் ரிஸ்க் இல்லை, வம்பு வழக்கு இருக்காது. மறுநாள் செப்டம்பர் இருபத்தெட்டு சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். அப்பவும் சந்திரன் எட்டில் இருக்கார். நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் நீர் ராசிகளாக வருது, ஆகாது. அதனால் எப்பவுமே நமக்கு தண்ணி சம்மந்தப்பட்ட இடங்கள், தண்ணி சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோல்டு பிடிச்சா கூட அது நோய் உபாதைகளாக மாறுறது, சளி தொந்தரவாக மாறுறது சந்திரனால். அப்போ எட்டாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது புதன் வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சூரியனும் அதே லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கு ஒரு கடுமையான முயற்சி எடுப்பீங்க, அதனால் நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், புதிய காரியங்கள் வெற்றி பெறும், எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஆனால் உழைப்பு கடினமாக போட வேண்டியிருக்கும். மறுநாள் செப்டம்பர் இருபத்தொம்போது மக நட்சத்திரம். சந்திரன் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. கேது மாதிரி கேது பத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கி நடக்குது. ஆன்மீக சம்மந்தப்பட்டது, கோயிலுக்கு போகிறது வர்றது, முன்னோர்களுக்கு வழிபாடுகள் பண்ணுறது, குலதெய்வ கோயிலுக்கு போகிறது மற்றும் படிப்பு சம்மந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட காரியத்தில் இறங்குறது, கன்சல்டிங் பிஸ்னஸ் சார்ந்தது, இதுக்கெல்லாம் நன்மைகளை செய்யும். பூர்வீகம் சார்ந்த நன்மைகளும் நல்லாயிருக்கும். மறுநாள் செப்டம்பர் முப்பது பூர நட்சத்திரம் காலையில் ஆறு பதினெட்டுக்கு மேலே சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் சிம்மராசியில் சந்திரன் போகிறாரு. சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இயங்கிறதுனால, ராகு நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல் மற்றும் மூத்த சகோதர சகோதரி வகையில் ஏற்படக்கூடிய சில நன்மைகள், வளர்ச்சிகள் எல்லாமே நன்றாக இருக்கிறது. அடிப்படையில் வந்து நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால சந்தோஷமாக உறவினர்களோட பழகிறது, புது நபர்களோட சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். சுக்கிரன் என்பது கொஞ்சம் லக்ஸூரியஸான கிரகம். அதனால் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நம்ம ஈடுபாடு பண்ணுறது, உறவினர்களோட ஏதாவது வெளியில் ட்ரிப்பு போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் ராகுவை போல செயல்படுகிறார் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து மூத்த சகோதர சகோதரி வகைகளில் நமக்கு ஆதாயங்கள் உண்டு அப்படிங்கிறது கிடைக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்னத்திலேயே அவர் பூராட நட்சத்திரமாக இருக்கார். அஞ்சாம் வீட்டில் மேஷராசியில் பரணி நட்சத்திரமாக இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் சிம்மராசியில் பூர நட்சத்திரமாக இருக்கார். அதனால் நம்ம குணாதிசயங்கள்லேயே அந்த லக்ஸுரிஸாக இருக்கிறது, ஒரு மியூசிக்கிலிருந்து ஒரு இஷ்ட தெய்வம் வணங்குறதுலேருந்து கலைகளில் வந்து ஈடுபாடாக இருக்கிறது, இதெல்லாம் சுக்கிரனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகள். அந்த விதத்தில் இந்த வாரத்தில் கிரக சஞ்சாரங்கள் நமக்கு எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்குது. இப்படி பத்து நாட்களில் நட்சத்திர ரீதியாக பலன் பார்த்தாலும் நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜாதகத்தை உபநட்சத்திரம் கண்டுபிடிக்கிற முறையில் ப கண்டுபிடிச்சி நம்ம டேலி பண்ணும்போது இன்னும் டெப்த்தாக வந்து நமக்கு அக்யூரேட் ரிசல்ட்டுகள் நம்ம கேள்விகளுக்கு பதில்களாக கிடைக்கும். அதை பயன்படுத்தி வாழ்க்கை வளமாக்கி வாழுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.